Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Nazeeha Entertainment.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திங்க. இன்றைக்கி நம்ம mutton கறி தான் செய்ய போகிறோம். மட்டனை வந்து நம்ம எப்போதும் வழக்கமாக செய்கிற மாதிரி செய்யாமல் நம்ம இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். மட்டனை நம்ம ஃபஸ்ட்டு தனியாக வேக வச்சுக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதில் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு எல்லாம் சேர்த்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். கறி மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இது வேகட்டும். இது வெந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நான் ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கிட்டோம். வாங்க கறி வெந்திருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், கறி நல்லா வெந்திருக்கு. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியும் இருக்குது. இந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சாச்சு. இது வந்து கொஞ்சம் அகலமானதாக இருந்தாக்கா நம்ம கறியை பெரட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். இதில் நெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிங்க. நாலு ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நெய் நல்லா சூடாகட்டும். இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி லீஃப் இதெல்லாம் வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்ம இதில் சேர்த்துடலாம். இதுலேயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதிலே நம்ம தக்காளியை சேர்த்துடலாம். இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். இதில் நம்ம ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கோம், நம்ம அதையும் போட்டுடலாம். மல்லி புதினா கொஞ்சம் போட்டுட்டோம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா டவுன் பாண்டு இலை, அதாவது சோத்து இலம்போம், சோத்து இலை ரெண்டு போட்டுக்கலாம். நம்ம கறிக்கெல்லாம் சோத்து இலை போட்டு ஆக்கணும்னா நல்லா வாசமாக இருக்கும். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினத்தோட இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுங்க. நம்ம ஏற்கனவே கறி வேக வைக்கும் போது ஒரு ஸ்பூன் நம்ம போட்டிருக்கோம். இது அரை கிலோ கறி தான், அதனால் நம்ம மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டால் போதும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
கரம் மசாலா ஒரு மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். எப்போதும் கறி செய்யும் போது வெங்காயம் தக்காளி தாளித்து விட்டு நம்ம அதிலே தான் கறியை சேர்த்து செய்வோம். அந்த மாதிரி செய்யாமல் நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவு சேர்த்துங்க. இது நல்லா சேர்ந்துருச்சு. இதில் நம்ம கறி வேக வச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அதை நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி இந்த மசாலாலாம் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இது நல்லா சேர்ந்து வற்றி வந்ததோட நம்ம வச்சுருக்க கறி அதில் போட்டு நம்ம பெரட்டிடலாம். அரை கிலோ கறிக்கு வந்து நம்ம ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி போட்டிருக்கோம். நீங்கள் கறி கூட இருந்தாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்துங்க. அதே மாதிரி மிளகாத்தூளும் வந்து பார்த்திங்கன்னா என் காரத்துக்கு தகுந்த மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் இன்னொரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துங்க. நம்ம என்ன தான் யூடியூபுக்காக நம்ம செஞ்சாலும் சாப்பிட போகிறது நம்ம வீட்டில் உள்ளவங்க தான். அதனால் உரப்பு அதிகமாக போட்டால் சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் உரப்பு நான் கம்மியாக போடுறேன். நீங்கள் உரப்பு அதிகமாக சேர்த்துங்க. கறியில் ஏற்கனவே நம்ம சால்ட்டு சேர்த்துட்டோம். இப்போ நம்ம கிரேவிக்கு தகுந்த சால்ட்டு மட்டும் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா சேர்ந்து வரட்டும். சேர்ந்து வந்துட்டு நம்ம வச்சுருக்க கறியை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். சேனல் போடுறதுலேயே பெரிய வேலை வந்து பார்த்திங்கன்னா அந்த வாய்ஸ் கொடுக்குறது தான். வாய்ஸ் கொடுக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படிலாம் தெரிஞ்சிருந்தால் நான் பேசாமே வீடியோ போட்டிருப்பேன். நம்ம பேசி போட்டதுனால இப்போ வந்து நம்ம பேசாமல் வீடியோ போட முடியாது. இவ்வளோதெல்லாம் கஷ்டப்பட்டு நாங்கள் போடுறோம். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஒரு லைக்கு கொடுத்துருங்க. கறி நல்லா சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். பார்க்கவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதை நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம அடுப்பு அடக்கிடலாம். நம்ம கறி வந்து ரெடி ஆகிடுச்சி. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம mutton recipe ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு.